ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 34. மிகப்பெரிய 7 ஸ்டார் ஹோட்டல் ஹெவன். அந்த மாலை நேரத்தில் மின் விளக்குகளின் அலங்காரத்தில் சொர்க்கம் இப்படித்தான் இருக்குமா என்பது போல் இருந்தது. காரில் இருந்து இறங்கினார்கள் பாக்கியாவும் சீராளனும். உடன் ஆஷாவும் வந்தாள். ஆஷா தன்னை தேவதை போல் அலங்கரித்து இருந்தாள். எப்படியும் இன்று ஆதித்யாவை தன்புறம் இழுக்க வேண்டும். எப்படியாவது அவனுடன் சேர்ந்து கொள்ள துளி இடம் கிடைத்தாலும் போதும், ஒட்டி கொண்டு விடுவாள். இது நன்றாக தெரிந்ததால் தானோ என்னமோ ஆதித்யா அம்மா மகள் இருவரையும் அவர்கள் இருக்கும் பக்கம் கூட திரும்பி கூட பார்க்க மாட்டான். 4 மணிக்கு சீராளன் கதிரவனை கையோடு கூட்டிக் கொண்டுதான் வந்தார். அவருக்கு தெரியும் மகனின் தற்போதைய மனநிலை. அதனால் கதிர், கயலோட பிறந்த நாள் இத்தனை வருடம் நாம் நினச்சி கூட பார்த்தது இல்லை. ஏன் எனக்கு அவ பிறந்த நாள் ஏன் எனக்கு அவ பிறந்ததே கூட 6 மாதம் கழித்துத்தான் தெரியும். இப்போ ஆதித்யா அதை கொண்டாட நினைக்கிறான். நாம் போகாட்டி எப்படி கயல் நாம் வரலைன்னு வருத்தப்படும் என்றார். அப்போதுதான் கதிருக்கு தன் முட்டாள்தனம் புரிந்தது. சாரிப்பா என்றான். It's okay, வா கிளம்பலாம் என்றார். அப்பா நாம செலவு பண்ணலாம். ஆதி சார்கிட்ட கேட்டீங்களா என்று கதிரவன் கேட்க, ஆதியை பற்றி உனக்கு தெரியாதா? அவன் நினைத்தால் தான் எதுவும் கேட்டு பார்த்தேன். ஓ, தாராளமாக செலவு பண்ணுங்க. நீங்கள் அவளை பெத்தவர், உங்களுக்குத்தான் முதல் உரிமை. ஆனால் ஒரு விஷயம், எனக்கும் உங்களுக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லை. நான் உங்களுக்கு இனி வேண்டாம் என்று நினைச்சிங்கன்னா தாராளமாக செய்யுங்க, நான் வரலை, விலகிக் கொள்கிறேன் என்றான். இதற்கு மேல் நான் என்ன சொல்ல முடியும்? அவன் வேண்டாம்னு என்னால் சொல்ல முடியுமா? சரி போகுது, அவன் இஷ்டம். கயலுக்கு நான் தீவிரமாக மாப்பிள்ளை பார்க்கிறேன். இன்னைக்கு வரும் சொந்தக்காரங்க கிட்டேயும் சொல்லி வைப்போம். கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவோம் என்றார். ஓகே என்று அப்பாவுடன் வந்தவன், நீங்கள் முதல்ல போங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வரேன் என்றான். பாக்கியாவும் ஆஷாவும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் கிளம்பியது அப்பா மகன் இருவருக்குமே ஆச்சரியம்தான். கண்டிப்பாக பாக்கியா பயங்கர கோபத்தில் இருப்பார். எப்படி அவளை சமாதானம் பண்ணி பார்ட்டிக்கு கூட்டி போவது என்று வந்தவர்களுக்கு அவர்கள் கிளம்பி தயாராகவும் இருக்கவும் நிம்மதியாக இருந்தது. அதே நேரம் பாக்கியா பற்றி தெரிந்தவருக்கு இரவு வந்த பிறகு பெரிய கச்சேரி இருக்கு என்று நினைத்து கொண்டார். பார்ட்டியில் நடக்கும் விஷயங்கள் அப்படித்தான் நடக்கப் போகுது என்பது அவருக்கு இப்ப தெரியலை. கதிரவன் தன் காரில் தனியாக கிளம்பி வந்தான். அதற்கு காரணம் பார்ட்டி முடிந்து ஆதித்யா கூட வரமாட்டான். பொதுவாக இப்படி குடும்பத்தில் நடக்கும் பார்ட்டிகளுக்கு வரமாட்டான் ஆதித்யா. ஆராவின் பிறந்த நாள் பார்ட்டிக்கு மட்டும் வந்துவிட்டு உடனே போய்விடுவான். அவன் போகும் பார்ட்டிகளே வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இரவு வரமாட்டான். ஆரா கயல் இருவரையும் தன் காரில் ஏற்றி கொண்டு வரவேண்டும். அப்படியே சந்தர்ப்பம் கிடைத்தால் ஆராவை ஓரங்கட்டி என்னடி என்னடி சொன்னாய் என்று கேட்கணும் என்று ஐயா சீக்ரெட்டாக பிளான் போட்டு கொண்டுதான் தன் காரில் வந்தான். ஆரா மதியம் கயலுக்கு ஃபோன் பண்ணி டிரைவர் கூட பார்லருக்கு வா, நானும் வர்றேன் என்றவள் டிரைவரை கூப்பிட்டு அவளை கூட்டிக்கிட்டு வரச் சொன்னாள். இருவருக்கும் பார்லரில் செய்ய வேண்டியதை முடித்துவிட்டு 4 மணிக்கு ஹோட்டல் வந்து 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துவிட்டு குளித்துவிட்டு வரவும் ஆதித்யா அவர்களுக்கான உடை நகையை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போக மேக்கப் பண்ணுறவங்க வந்து கயலுக்கு செய்தார்கள். ஆதித்யா அவர்களிடம் சொல்லிவிட்டான், அவளின் முகத்தை வெள்ளையாக்காதீங்க, இயல்பாக இருக்கிற மாதிரி லேசாக செய்தால் போதும் என்று சொல்லிவிட்டான். அவர்களும் அவன் சொன்னபடியே செய்தவர்கள். அவனுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அவன் ஓகே சொன்ன பிறகே மற்றவற்றை செய்தார்கள். ஆராவுக்கும் அப்படித்தான். எல்லாம் முடிந்து கயலை பார்க்க அத்தனை அழகாக இருந்தாள். மாநிறம் அழகில்லை என்று யார் சொன்னது? கயலின் கண்களை பார்த்த ஆராவிற்கே கண்ணை எடுக்க முடியவில்லை. மேக்கப் பண்ணுற பெண்ணும், மேடம் உங்கள் கண்ணு ரொம்ப அழகு, அதுவும் துரு துருன்னு பார்க்கும்போதே அவ்வளவு க்யூட்டாக இருக்குது என்றாள். அவர்கள் சென்றபின் ஆரா, கயல் நீ இங்கேயே இரு, எங்கேயும் போகாத, நான் ஒரு முறை பார்ட்டி ஹாலுக்கு போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடுறேன் என்றவள் கதவை திறந்து கொண்டு போனாள். சற்று நேரத்தில் இவர்கள் ரெடியாகி விட்டார்களா என்று பார்க்க வந்த ஆதித்யா உள்ளே வந்தவன் முழு அலங்காரத்தில் நின்ற கயலை பார்த்துவிட்டு அப்படியே பிரம்மை பிடித்த மாதிரி நின்றான். கயலும் அப்படித்தான் அவனை பார்த்தபடி நின்றாள். ஆதித்யா சில்வர் கலர் கோட் சூட்டில் கம்பீரமாக அவள் முன் நின்று இருந்தான். அவனை இந்த மாதிரி கோட் சூட்டில் பார்ப்பது கயலுக்கு இதுதான் முதல் முறை. எனவே அவனை பார்த்ததும் வெட்கமே இல்லாமல் சைட்டடித்தவள், பாபா சினிமா ஹீரோ மாதிரி இருக்கீங்க, சூப்பர் என்று அவள் சைகை காட்ட அப்போதுதான் சுதாரித்தான் ஆதித்யா. அவன் அவளை மொத்தமாக பார்த்தான். அவன் அவளை மொத்தமாக பார்த்தாலும் அந்த கண்கள் தான் அவனை சுண்டி இழுத்தது. யாரோ இவளின் கண்கள் வெகு அழகு என்று தெரிந்துதான் இவளுக்கு கயல்விழி என்று பெயர் வச்சிருக்கிறாங்க என்று நினைத்தவன் வாய்விட்டு நீ அழகா இருக்காய் என்று சொல்லிவிட்டால் அவன் ஆதித்யா இல்லையே. எல்லாவற்றையும் விட முதன் முதலா ஒரு பெண்ணை உடல் ரீதியாக இல்லாமல் மன ரீதியாக பார்த்து அழகா இருக்கா என்று நினைத்தது இதுதான் முதல் முறை. அப்போது கதவை திறந்து கொண்டு வந்த ஆரா, அண்ணா நீ இங்கேயா இருக்க?
ஆட்கள் வந்தாச்சா? நான் ஹாலுக்கு போகலாம்னு போனேன். உன்னோட பிஏ கூப்பிட்டு மேடம் சார் கூப்பிடும்போது நீங்கள் வந்தால் போதும்னு சொல்லிட்டாரு, அதுதான் வந்துட்டேன் என்றாள். ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, போகலாமா என்றவன் கிளம்ப இருவரும் உடன் வந்தார்கள். ஏறக்குறைய அந்த பெரிய பார்ட்டி ஹால் நிரம்பிவிட்டது. இவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக உள்ளே வர கூட்டம் அமைதியாகிவிட்டது. அத்தனை பேர் கண்களும் கயல்விழியைத்தான் பார்த்தது. அப்போதுதான் சுதாரித்த சீராளன் அவர்களை எதிர்கொண்டு போய் மகளை கைப்பிடித்து அழைத்து வந்தார். ஆதித்யா இயல்பாக வந்தான். மேடையில் ஏறிய சீராளன் மைக்கில், hello friends and ladies and gentleman relatives, welcome to our party என்று தொடங்கியவர், இவ என்னோட இரண்டாவது மகள், என் முதல் மனைவிக்கு பிறந்தவள், கதிரவனின் தங்கை என்று இன்று என் மகளின் பிறந்த நாள். அதற்காகவும் எங்கள் வீட்டு இளவரசி ஆராத்யாவும் என் மகள் கயலும் ஏரியில் மூழ்கி உயிருக்கு போராடி பின்னர் பிழைத்து வந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதன் பிறகு வரும் பிறந்த நாள் அது எங்கள் வீட்டு பெண்களுக்கு மறுபிறவி மாதிரி. அதான் இதை கொண்டாடத்தான் எங்களோட இரு பெண்களும் பிழைத்து வர வேண்டும் என்று வேண்டிய பல நல்ல உள்ளங்களுக்காகத்தான் இந்த விருந்து. உங்களின் ஆசீர்வாதம் என் மகளுக்கும் மருமகளுக்கும் வேண்டும் என்றார். பரவாயில்லையே, மாமா ரொம்ப தேறிட்டாரு என்று நினைத்தான் ஆதித்யா. ஒரு பெரிய கேக் மேடையில் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அதன் நடுவே கயல்விழியும் ஒரு புறம் சீராளனும் கதிரவனும் நிற்க, மறுபுறம் அவள் அருகே ஆதித்யாவும் ஆராத்யாவும் நின்றார்கள். கேக் வெட்டு கயல் என்றான் ஆதித்யா. அவளிடம் ஆரா கத்தியை எடுத்து கொடுக்க வெட்டினாள். பிறந்த நாள் பாடலை பாடினார்கள் அனைவரும். அவள் மேல் அனைவரும் நிஜ பூக்களின் இதழ்களை தூவினார்கள். கேக் வெட்டிய கயல்விழி இயல்பாக ஒரு துண்டு கேக்கை எடுத்து ஆதித்யாவிற்கு ஊட்ட இதை அவனே எதிர்பார்க்கவில்லை. மொத்த கூட்டமும் ஆ என்று பார்த்தது. ஏனென்றால் இதுவரை ஆராதான் தன் அண்ணனுக்கு கேக் ஊட்டுவாள். ஆதித்யாவிற்கு கயலின் மேல் உள்ள அன்பு மற்றவர்களுக்கு தெரியாதே. கயல் அடுத்து அவள் அண்ணன், பிறகு ஆரா. ஊட்டும்போது ஆராவின் காதில் மெதுவாக, அடுத்த பிறந்த நாள் அன்னைக்கு நீ நிஜமாவே எனக்கு அத்தாச்சியாக ஆகியிருக்கணும் என்றாள். மற்றவர்களுக்கு கேட்கலை என்றாலும் ஆதித்யாவிற்கு கேட்டது. அவன் லேசாக கயலை பார்த்து சிரிக்க ஆரா வெட்கத்தில் முகம் சிவந்தாள். அவர்கள் மூவருக்கும் உள்ள பிணைப்பு அனைவருக்கும் புரிந்தது. சீராளனுக்கும் கேக் ஊட்டினாள். வந்தவர்கள் அனைவரும் கயல்விழியை பற்றித்தான் பேசினார்கள். ஆஷாவிற்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. கயல் அழகான லெஹங்கா அணிந்து பொம்மை மாதிரி அழகாக இருந்தாள். சில்வர் கலர் லெஹங்கா, தலையில் அழகான ஹேர் ஸ்டைல். அதைவிட அவள் கழுத்தில் அவள் கழுத்தில் ப்ளூ ஜாகர் வைரம் டால் அடித்தது. காது, கழுத்து, கையில் பிரேஸ்லெட், மோதிரம், நெக்லஸ் அனைத்தும் செட்டாக வைரம். ஆராவுக்கும் கயலுக்கும் ஒரே மாதிரி வாங்கியிருந்தான் ஆதித்யா. அதை பார்த்த பாக்கியாவும் ஆஷாவும் கோபத்தில் ஆத்திரத்தில் கொதித்து போனார்கள். அதனால்தான் சீராளனும் கதிரவனும் ஆராவும் அவர்கள் இருவரையும் மேடைக்கு கூப்பிட்டும் போகவே இல்லை. அதுவே மற்றவர்கள் அவர்களை குறைவாக நினைக்கும்படி ஆயிற்று. ஆராவும் கயலும் ஒரே மாதிரி உடை நகை போட்டு இருந்ததால் அனைவரும் அவர்களுக்குள் இருந்த ஒற்றுமையை புரிந்து கொண்டார்கள். கேக் வெட்டி முடித்த பின் ஆண்கள் மற்றவர்களை வரவேற்று உபசரித்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். பெண்கள் கூட்டம் கயலையும் ஆராவையும் தான் மொய்த்தது. பாக்கியா ஆஷாவை யாருமே கண்டுகொள்ளவில்லை. பாக்கியாவின் ஜால்ரா கோஷ்டி கூட இப்போது அவளிடம், என்ன பாக்கியா, உன் நிலைமை இப்படி ஆயிருச்சு? இதுவரை இந்த குடும்பத்தில் நல்லது கெட்டது எல்லாம் நீதானே செய்தாய். இது யாரு புதுசா இந்த பொண்ணு? அழகாத்தான் இருக்கா, நிறம் கம்மியா இருக்கா. ஆதித்யா அவ கூட நல்லா பேசுறான், பழகுறான் என்றார்கள். பாக்கியாவால் என்ன சொல்ல முடியும்? இதுவரை வீட்டிற்குள் நடந்ததை மறைத்து நான் தான் அந்த வீட்டில் எல்லாம் என்று காட்டிக்கொண்டாள். அது இப்படி வெட்ட வெளிச்சமா பண்ணிட்டானே இந்த ஆதித்யா. இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்றான்? இந்த மொத்த கூட்டமும் என்னையும் என் மகளையும் தான் பரிதாபமாக பார்க்கிறார்கள். இந்த ஆராவிற்கு என்ன நெஞ்சழுத்தம்? இந்த பார்ட்டி பற்றி எதையுமே அவ என்கிட்ட சொல்லலையே. இப்படி இந்த ரெண்டு பெண்களும் வந்து நின்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க என்று நினைத்ததைத்தான் சற்று நேரத்தில் அனைவரும் அவளை பார்த்து கேட்கப் போகிறார்கள் என்று அவருக்கு தெரியலை. மேடையில் நின்று ஆராவும் கயலும் வந்த நெருங்கிய சொந்தங்களுடன் போட்டோ எடுத்து கொண்டார்கள். பிறகு கேமராமேன் ஆராவிடம், மேடம், கயல் மேடத்துக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும், எல்லாரையும் கூப்பிடுங்க என்றார்.